இது நம்பிக்கை கொடுத்து அவளை ஏமாத்திட்டு அவளை வந்து கைவிட்டுட்டு போகும்போது அதான் அட்டம் டு ரேப் அப்படின்னு தான் சொல்லுது. அப்ப அந்த அடிப்படையில பார்த்தா விஜயலட்சுமியோட ஸ்டாண்ட் வந்து கரெக்டான ஒரு விஷயம் தான்.
நான் பாலியல் தொழிலாளியா? பாலியல் தொழிலாளியாடா நான்? ஏன் டேய், இந்நாள் வரைக்கும் நீ தப்பிச்சிருப்படா. இந்த நொடியில இருந்து நீ வந்து எப்படி செருப்பால் அடிக்க வாங்க போறேன்னு பாரு.
பெண்கள் இயக்கங்கள் முற்றுகையிடுவதா இல்லையா அப்படிங்கிறத எல்லா இயக்கங்களும் சேர்ந்துட்டு முடிவு பண்ணணும். எல்லா இயக்கங்களும் ஒரு கால் கொடுத்தோம்னா அந்த இயக்கங்கள் எல்லாரும் சேர்ந்துட்டு ஒரு நாள் சீமானை என்ன செய்யறதுன்னு தீர்மானிச்சுக்கிறது.
அது என் தங்கைகள் சொல்லணும், என் கட்சியில் இருக்கவங்க சொல்லணும், நீங்கள் சொல்லக்கூடாது. அதை திமுக சொல்லக்கூடாது. புரியுதா? என்னைய பாலியல் குற்றவாளின்னு நீங்கள் எப்படி சொல்றீங்க? நீங்கள் நீதிபதியா? ஒரு பாலியல் தொழிலாளி அவ, அதுக்கு ஆதாரங்களை நான் காட்டவ?
ராமசாமி நாயக்கரை அம்பலப்படுத்த போய்தான் சீமானை அரசியல் பழிவாங்க நடத்துவதற்காக இந்த நடிகையெல்லாம் பயன்படுத்துறாரு என்று ஹெச் ராஜாவை நீ சப்போர்ட் பண்றாரு.
ஹெச் ராஜா யாருன்னு பார்த்தா ஹெச் ராஜா முன்னாடி வந்து நீதிமன்றம்ன்றது ஒண்ணுமே கிடையாதுன்னு சொன்னவர்.
அரசாங்கம் ஏன்னா ஈவே ராமசாமி நாயக்கரை சரியான முறையில சீமான் அவர்கள் விமர்சித்து வர்றதுனால ஈவே ராமசாமியின் கைக்கூலிகள் இந்த மாதிரி மோசமான நடவடிக்கையில ஈடுபட்டு கொண்டிருக்காங்க.
எனக்கு முன்னாடி 4-5 பேரை, எனக்கு முன்னாடி இதே மாதிரி 4-5 பேரை இப்படி பண்ணி பண்ணி வந்தா அந்த வேலைக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? பழகிறது, அப்புறம் வெளியில போய் வம்படியா வழக்கு கொடுக்கறது, அது மிரட்டி பணம் கேட்கறதுன்னா என்னைய நீங்க எல்லாம் சேர்ந்து பாலியல் குற்றவாளின்னு சொல்றதுக்கு காரணம் ஒரு பாலியல் தொழிலாளிக்காக. அதை எப்படி ஏற்கிறது?
நீ வந்து கோர்ட்டுக்கு போறியா, நீ வந்து ஸ்டேஷன் போறியா, போக கூடாது, நீ ஏன் போகிற, நான் அப்போ உனக்கு வந்து விபச்சாரி அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு ஆணாதிக்க கருத்து.
நக்கலான வார்த்தைகளோடையும் அந்த முகபாவனைகளெல்லாம் பார்த்தோம்னா இதில் வந்து சொல்லக்கூடாது, ஒரு பொது வெளியில் வந்து இப்படி பேசக்கூடாது. எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் பெண்கள் முதல்ல இழுத்து போட்டு அடிக்கணும். உண்மையிலேயே அது வன்முறையெல்லாம் இல்லை. ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னு ஒரு பெண்ணை பேசுறது, பாலியல் தொழிலாளியாக கூட இருந்துட்டு போகட்டும், அவளுக்குன்னு அவளுக்கான உரிமை இருக்குது, அவள் யாரா கூட இருக்கட்டும், உனக்கு என்னங்க வேலை, அவ்வளோதான்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமைகள், பெண்ணியவாதிகள். குறிப்பாக ஒரு 2-3 நாட்களாக பார்த்துருப்பீங்க, சீமான் பேசக்கூடிய பேச்சு தான் இன்னைக்கு ஊடகம் முழுக்க பேசும்போதாக மாறி இருக்கிறது. அது குறித்த ஒரு சிறப்பு விவாதம் தான் இது. இதற்காக பிரத்யேகமாக நம் அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள் பெண்கள் எழுச்சி இயக்கத்தின் திரு மகாலட்சுமி அவர்கள். வணக்கம் மேடம். அதே போல தமிழ்நாடு பெண்கள் இயக்கத்தின் சார்பாக திரு மேரி தோழர் அவர்கள். வணக்கம். இருவருமே அணிஞ்சுக்கு கூட்டி அந்த முக்கிய காரணத்தை புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறீங்க. ஏன்னா இது ஊடகங்கள் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, பேசும் பொருளாக இருக்கிறது, அதை பேச வேண்டியதெல்லாம் கடந்து சீமான் பேசுவது மட்டுமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து சோசியல் மீடியா வரை பேசும் பொருளாக இருக்கிறது. முதல்ல உங்க கருத்தை எப்படி பதிவு பண்றீங்க? இன்னைக்கு vijayalakshmi வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கும் கூட ப்ரெஸ் மீட்ல பார்த்தீங்கன்னாக்கா vijayalakshmi வந்து ஒரு பாலியல் தொழிலாளி அப்படிங்கிற அளவுக்கு இழிவா பேசுகிறார், கனிமொழிக்கு எதிராகவும் பேசியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
அதாவது சீமானை பொறுத்தளவில் வந்து அவங்களோட இருக்கிற பெண்களை அவர் மதிக்கவே இல்லை. அதோடைய வெளிப்பாடு தான் இது. அந்த பெண்களை வந்து அதுக்கு தான் பெரியார் தேவைப்படுறார். பெண்கள் தங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரணும், தங்களுக்கான விடுதலையை நோக்கி வெளியே வரணும் அப்படின்னு வந்து அவர் சொன்னார்னா, தான் வந்து அங்கே இருக்கிறது இருக்கு இல்லையா? இப்போ அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாருனாலே ஒரு 10-15 பெண்களை வச்சுருக்காரு. அதுவும் குறிப்பாக ஒரு இஸ்லாமிய பெண்ணை பக்கத்தில் வச்சுருப்பார், ஒரு இந்து மதத்தை சார்ந்த ஒரு பெண் பக்கத்தில் இருப்பாங்க. இவர் சொல்கிற கமெண்ட்டுக்கு அவங்க சிரிப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு அவரை வந்து ஒரு இதுக்கு போகும் பொழுது கூட, வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு அவர் போகும் பொழுது கூட, வீரப்பன் அவருடைய மக வந்து தரையில் உட்காந்துருந்து தர்ணா பண்ணிச்சு, நான் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்லுச்சு அப்படின்னா, அவர் மேலே எந்த குற்றமுமே இல்லை, வீணாக வந்து இந்த அரசு வந்து சொல்லுது, மீடியாக்கள் வந்து அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதெல்லாம் இல்லை. ஆனால் அப்போ அந்த பெண்களுடைய மனநிலையில் வந்து என்ன மாற்றத்தை ஒரு அமைப்பு, ஒரு அரசியல் இயக்கம் கொண்டு வரணுமோ, இந்த சமூகத்தில் அரசியல் ரீதியாக இந்த பெண்களை எப்படி வளர்த்தெடுக்கணுமோ அது இல்லாமல் கொண்டு வந்திருக்கிறது தான் சீமான். அது ஒரு கட்சியே இல்லை முதல்ல. இப்போ என்னை பொறுத்தளவில் இன்றைக்கி நான் பேசணுன்னா மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கலாம்.
மூன்றாவது பெரிய கட்சி
பெண்களுக்கு எங்கே வந்து ஒரு சரிசமமான, ஒரு சரிசமம் கூட இல்லை, ஒரு பெண்ணை ஒரு மனித ஜீவினை மதிக்காத ஒரு கட்சியாக இருந்துச்சுன்னா அது கட்சியே கிடையாது. அது தமிழ்நாட்டில் இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் இது பெரியார் மண் அப்படின்னு சொல்கிறோம். பெண் விடுதலைக்காக முதல் முதலாக நின்னவர் அவர் தான். இன்றைக்கி எல்லா பெண்கள் இயக்கங்களும் பெரியாரை விமர்சனம் பண்ணுறவங்க கூட பெண்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டா பெரியாரை தான் முன்னிலைப்படுத்துவாங்க. அவர் இல்லாமல் இல்லை, பெண்கள் இயக்கங்கள் இல்லை.
பெரியாரே ஒண்ணும் இல்லை, பெரியாரே மண்ணுங்கிறார்ல அவர்.
பெரியாரே மண்ணான்னு சொல்லிருக்கிறவ அப்படி சொல்கிறவர் இதனால தானே இப்படி பேசுகிறாரு அவர். ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னு ஒரு பெண்ணை பேசுறது, பாலியல் தொழிலாளியாக கூட இருந்துட்டு போகட்டும், அவளுக்குன்னு அவளுக்கான உரிமை இருக்குது, அவள் யாராக கூட இருக்கட்டும், உனக்கு என்னங்க வேலை, அவ்வளோதான். அப்போ அவளோட உரிமை, அவளோட உடம்பு, அவ தான் அவ மேலே உரிமை கொண்டாட முடியும். அதுக்கு மீறி வந்து பேசுறதுக்கு யாருக்குமே அருகதை கிடையாது. அதுக்கு சீமானுக்கு சுத்தமாகவே கிடையாது. அப்படி பேசுறது இருக்குது இல்லையா? அப்போ பெண்களை துச்சமாக நினைப்பது, ஒரு மனித ஜீவியாகவே நினைக்கிறது கிடையாது. இப்போ பழங்காலத்தில் அதனால தான் சொல்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை வந்து உடனே வர்றாரு, உடனே வந்து சீமானுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு வர்றாரு அப்படின்னா காரணம் என்னன்னா, அண்ணாமலை ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மனு தர்மத்தின் அடிப்படையில தான் பெண்கள் இருக்கணும்னு விரும்புகிறாங்க. அதை இவர் வந்து கொண்டு வர்றாரு, அப்படியே கொண்டு வர்றாரு. அதுதான் பெண்களை வந்து பார்க்குற பார்வையாக இருக்குது. அப்போ இந்த பார்வையே இல்லாத குறைந்தபட்சம் பெண்களுடைய சமத்துவத்தை பார்க்காத 50% நாங்கள் எலெக்ஷனில் போட்டி போடும் பொழுது கொண்டு வர்றோம், சொன்ன மாதிரி கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்கிறார்.
ஆமா சொல்றாருல்ல, சொன்ன மாதிரி கொடுக்குறாருல்ல.
50% கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிற இந்த சீமான் அந்த பெண்களுடைய உணர்வுகளையும் பெண்களுக்கான மதிப்பையும் எப்படி பார்க்காம இருந்தார்? அப்படி ஒரு கேள்வி இருக்குதுல்ல. அப்போ நாடகம் அது வெளியே வந்து சொல்கிறது பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு எங்கள் கட்சியில தான் இருக்குது அப்படின்னு. அதை வச்சு தான் இந்த பெண்களும் கூடவே இருக்காங்க. இன்னொன்று, பெண்களையே சிரிக்க வைக்கிறது இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய வயித்தெரிச்சலாக உள்ள விஷயம், அது மிகப்பெரிய கொடுமையான விஷயம். அந்த பெண்களை வச்சே காய் நகர்த்தல் இருக்குது இல்லையா, மிக மோசமான இழிவான ஒரு செயலை வந்து சீமான் செஞ்சிட்டு இருக்காரு. அதுதான் பெண்கள் மேல செலுத்தப்படுறதா இருக்குது. அவங்களுக்குள்ள பர்சனலாக இருந்த விஷயத்தெல்லாம் நம்ம வந்து பார்க்கல. அது வெளியே வரும் பொழுது அது பேசுபொருளாகத்தான் மாறும். அவங்களுக்குள்ள இருக்கிற ரெண்டு பேருக்குள்ள விஜயலட்சுமிக்கு அவங்களுக்குமான உறவு இருந்துச்சுன்னா அதை யாரும் கேள்வி கேட்க போறதெல்லாம் இல்லை. இப்போ காளிமுத்து மகளை வந்து கயல்விழியா கல்யாணம் பண்ண பின்னாடி கூட, புள்ள பிறந்த பின்னாடி கூட, இப்போ விஜயலட்சுமியோட அவர் வந்து தொடர்புல இருக்காரு, அவரோட குடும்பமா வாழ்றாங்கன்னா யாரும் கேட்க போறதெல்லாம் இல்லை. அது அவங்களுடைய பர்சனல் விஷயம், அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை. ஆனா அது இல்லாம அந்த பொண்ணு என்னை ஏமாத்திட்டு இப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய அவர் வந்து அந்த நம்ம கல்யாணத்தப்ப ஏன் வந்து தடுக்கலை அப்படின்லாம் சொல்றாரு. உன் கல்யாணத்துல என்ன தில்லுமுள்ளு பண்ணான்னு தெரியாது, யாருக்கு தெரியும்? விஜயலட்சுமியை எப்படி ஓரங்கட்டி வச்சிருந்தேன்னு தெரியாது, விஜயலட்சுமிக்கு எதை கொடுத்து சரி கட்டி வச்சிருந்தேன்னு தெரியாது. இப்போ 50,000 50,000 மூணு மூணு தடவை போட்டேன், ஒரு குரல் இதில் வந்துச்சு அதனால நான் போட்டேன்னு சொல்கிறேன். எல்லா பெண்களும் வந்து அதே இதில் வந்து கேட்டால் கொடுத்துருவியா?
அதையும் சொல்றாரு. தடா சந்திரசேகர் உங்களுக்கு தெரியும், ஒரு மூத்த வழக்கறிஞர், அவர் கட்சியில் இருந்தாரு. அவர்கிட்ட vijayalakshmi பேசினா சொல்றாரு, 30,000 பார்த்துட்டு என்னை மைண்டன் பண்ணிக்கணும்னு சொன்னதாக அந்த வார்த்தையிலும் பிரஸ் மீட்ல சொல்றாரு.
இல்லை, அதெல்லாம் வந்து தான் ஒரு பெண்ணை எப்படி இழிவுபடுத்த முடியுமோ, பாலியல் ரீதியாக எப்படி குற்றம் சொல்லி அவளை வந்து அசிங்கப்படுத்தணுமோ இழிவுபடுத்தணுமோ அந்த விஷயத்தை வந்து சரியாக கையாண்டுக்கிட்டே இருக்கிறாப்புல சீமான் வந்து. இதை பெண்கள் கூட இருக்கிறவங்க வந்து சொன்ன உடனேயே இது மாதிரி பேசுகிறப்பையே கயல்வெளியை வந்து வச்சுட்டு தான் சொன்னாப்புல, என் பொண்டாட்டி கூட வந்து சொன்னாங்க இப்படி இந்த மூஞ்சி தான் உனக்கு கிடச்சிச்சா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கு வந்து அந்த அம்மா சிரிச்சிட்டு இருந்தாங்க. சரியா? அப்போ தன்னுடைய கணவனாக இருக்கிறவன் ஒரு பெண்ணை பற்றி ஒரு இழிவான வார்த்தை பேசும் பொழுது அதற்கு சிரிக்காம கூட இருந்திருக்கலாம்.
அதை கூட நம்ம ஏற்றுக்கிறலாம். சரி, அவங்கக்கிட்ட பொது இடத்துல இது பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக அதுக்கு சிரிக்கிறது இருக்கு இல்லையா? அப்போ இது மாதிரி தான் வச்சுருக்க. தன்னுடைய மனைவி மட்டும் இல்லை, அவங்க கூட இருக்கிற கட்சியில் இருக்கிற பெண்களையும் அவங்க சொல்கிறத ஒரு நகைச்சுவையாக எடுத்துட்டு பேசக்கூடிய சிரிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்து வச்சிருக்காப்புல சீமான் வந்து. அதனால சீமான் கட்சியில் வந்து பெண்கள் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் இருக்கக்கூடாது. சீமான் வந்து கட்சியை கலைச்சிட்டு பெண்களுக்கான அமைப்பு இல்லை, அது இளைஞர்களுக்கான அமைப்பு. நீ தலைவனாக இருக்கிறவனே இப்படி ஒரு பெண்ணை பற்றியதான விமர்சனம் இருந்துச்சுன்னா, ஒரு இழிவான கருத்து இருந்துச்சுன்னா, உன் கூட வர்ற இன்றைக்கு இருக்கிற சமூகமே வேற விதமாக இருக்குது. இளைஞர்களுக்கு ஒரு மாற்று சிந்தனையை கொடுக்கக்கூடிய அளவில் இன்னைக்கு இருக்குது. ஆனால் அது இல்லாமல் நீயே பெண்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரியும் இழிவுபடுத்துகிற மாதிரியும் பேசுனீன்னா உன் கூட இருக்கிற இளைஞர்கள் தலைவன் எவ்வளியோ அவ்வழின்னு சொல்லி போவாங்க. அப்போ நீங்கள் யாராவது பேச முடியுமா? அதுக்கான மாற்று கருத்தை சொல்ல முடியுமா? அப்போ இந்த சமூகம் வந்து பெண்களை மதிக்காத ஒரு சமூகமாக மாற்றக்கூடிய ஒரு விஷ சந்துவாக தான் வந்து சீமானா நான் பார்க்குறேன். இதில் ஓப்பனாக வந்து பேசுகிறாப்புல. அதுதான் வந்து ஒரு எல்லாரும் வந்து இலைமறை காய்மறையாக பேசுவாங்க, பெண்களை மதிக்காம இருக்கு, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிருவாங்க. ஆனால் இது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வருது எல்லா மீடியாவில் வந்துலாம் சொல்லும் பொழுதுலாம் நக்கலான வார்த்தைகளோடையும் அந்த முகபாவனைகளெல்லாம் பார்த்தோம்னா இதில் வந்து சொல்லக்கூடாது, ஒரு பொது வெளியில் வந்து இப்படி பேசக்கூடாது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் பெண்கள் முதல்ல இழுத்து போட்டு அடிக்கணும்.
வன்முறை
உண்மையிலேயே அது வன்முறையெல்லாம் இல்லை. பெண்கள் வந்து பெண்களை வந்து இல்லையா போகலையா, சோ ராமசாமி வீட்டுக்கெல்லாம் யாருமே போகலையா, பெண்களை பற்றி இழிவாக பேசின உடனே ஆஃபீஸ் தேடி போய் அடிச்சிருக்கோம், சரியா? அது மாதிரி துக்ளக் பத்திரிகையவே எரிச்சிருக்கோம். இது மாதிரி ஏன் வந்து பத்திரிகையாளர்கள் வந்து கொஞ்சமாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா தான் பண்ண முடியும்னு சொன்ன எஸ் வி சேகரை வந்து நம்ம பேசலையா, அடிக்கணும்னு சொல்லலையா? இது மாதிரி ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ராடுத்தனம் பண்ணுற இந்த சீமான் வந்து கண்டிப்பாக பெண்கள் இயக்கங்களால் வந்து செமத்தையே அடி வாங்க போகிறாப்புல. கனிமொழியே சொன்னாங்க, பெண்கள் இயக்கங்கள்லாம் இதுக்கான ஒரு நடவடிக்கையை கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. இடதுசாரி பெண்கள் இயக்கங்களை இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக பெரியார் இயக்கங்கள் வந்து எப்படி பெரியாரை இழிவுபடுத்தியதால் பெரியார் வீடு முற்றுகை என்று போனார்களோ அது வீடு முற்றுகை தான். பெரியாரை இப்போ வந்து சீமானை எந்த இடத்துல பார்த்தாலும் சீமான் வந்து இப்படி கேவலமாக பேசின ஆளு பெண்களை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிந்தனை வந்துருச்சுன்னு வச்சுக்கிறீங்களே, தனி ஒரு பெண்ணா நின்று கூட அடிக்கிறதுக்கு தோணும். எல்லாருக்கும் அப்படி இருக்குது. ஏன்னா இப்போ அந்த பேசுகிற பேச்சுகள்லாம் வந்து ஒரு இப்போதான் ஒரு குறைந்தபட்சம் தன்னுடைய விடுதலை, தனக்கான உரிமை அப்படிங்கிறத நோக்கி சமூகத்தில் பெண்கள் வந்துட்டு இருக்காங்க. பல இடங்கள்ல இருந்தால் கூட 1008 பிரச்சனைகளை சந்தித்தாலும் கூட பெண்கள் அதையும் மீறி பொது வெளியில அரசியல்ல வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு நடிகை அவங்க ஒரு நடிகையை தான் பேசுறாரு. அப்ப இன்னைக்கு ஒரு பொது வெளியில வந்த ஒரு பெண், அந்த அம்மா வந்து சொல்றாங்க, சீமான் உன்னை வந்து செருப்பால் அடிப்பேன்னு வந்து சொல்றாங்க. இப்ப பேசுறாங்க. முன்னாடி வந்து மாமா மாமா நீ உருகுனாங்க கொடுக்குற டிவிகளில் பேட்டியிலெல்லாம். இப்போ வந்து சீமான் உன்னை செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப அந்த அம்மாவைய விஜயலட்சுமியவே எரிச்சல் ஊட்டுற அளவிற்கு இப்படி பேசக்கூடிய அளவிற்கு அந்த சீமானுடைய பேச்சுகள் இருக்குது. அப்போ பொதுவெளியில இருக்கிற எங்களை போன்ற அமைப்புகளை சார்ந்த பெண்களுக்கு என்ன தோணும்னா, சீமான் அப்படிங்கிற ஒரு சந்து இருக்கக்கூடாது அப்படின்னு தான் தோணும். அது வந்து ஒரு விஷ சந்து தான். பெண்களுடைய விடுதலைக்கு எதிராக இருக்கக்கூடிய, பெண்களை பொதுவெளியில் பார்ப்பதற்கு கூச்சப்படக்கூடிய ஒரு விஷ சந்துன்னு தான் பார்க்குறேன் நான் சீமானை.
ஓகே, முதல் கட்ட கருத்தை பதிவு பண்ணிட்டு உங்க பார்வை என்ன?
பொதுவா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள், இது வளர்ந்து வரக்கூடிய குளோபலைசேஷன் அப்படின்ற அடிப்படையில இன்னைக்கு பெண்கள் வந்து பாலியல் பண்டமா மட்டுமே பார்க்கப்படக்கூடிய ஒரு பொது சிந்தனை அப்படின்றத ஊக்குவிக்கக்கூடிய விதமா தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகம் அப்படின்றது இருக்கு. அப்ப அப்படி இருக்கக்கூடிய சமூகத்துல இந்த மாதிரியான அரசியல் தலைமை அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய நான் அவரை தலைமையா ஒருபோதும் நான் பாக்குறது கிடையாது.
ஆனா சில பெண்கள், பல பெண்கள் பாக்குறாங்களே.
சீமான பல பெண்கள் பார்க்கலாம், அது தவறு அப்படின்றத எடுத்து சொல்றதுக்காகத்தான் வந்திருக்கிறோம். அப்ப இப்படி பொது வெளியில நான் பாதிக்கப்பட்டுட்டேன் அப்படின்றத ஒரு பெண் சொல்லவே கூடாது. அப்படி சொன்னா அவள் மீது ஒரு சில விஷயங்களை நாங்க வந்து ஆணாதிக்கத்தன்மையோட ஒரு சில பெயர்களெல்லாம் நாங்க வடிச்சு வச்சிருக்கிறோம், அந்த பெயரெல்லாம் உன் மேல திணிப்போம். அதை தான் வந்து இன்னைக்கு வந்து சீமான் வந்து அடிப்படையில செஞ்சிருக்கிறாரு. நீ பாதிக்கப்பட்ட விஷயங்களை வெளிப்படையா சொல்றியா, நீ வந்து கோர்ட்டுக்கு போறியா, நீ வந்து ஸ்டேஷன் போறியா, போகக்கூடாது, நீ ஏன் போகிற, நான் அப்போ உனக்கு வந்து விபச்சாரி அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு ஆணாதிக்க கருத்து. அப்ப யாருமே வந்து தான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னா இன்னைக்கு வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட பெண்ணோட நிலைமையும் இன்னைக்கு அப்படிதான், இன்னைக்கு பொள்ளாச்சியில பாதிக்கப்பட்ட பெண்களோட நிலைமையும் இன்னைக்கு இப்படிதான், இன்னைக்கு சீமானால பாதிக்கப்பட்ட பெண்களோட நிலைமையும் இப்படிதான். அப்ப தன்னுடைய ரகசியங்கள் பாதுகாக்கப்படுறது கிடையாது, பாதிக்கப்பட்ட பெண் வந்து வெளிப்படையா சொல்றது கிடையாது. அப்படி வெளிப்படையா சொல்லிட்டா இவனை வந்து தூக்கி சீமானை தூக்கி உள்ள வைக்கும் போது ஸ்டேஷன்ல அவ்வளவு பேர் கூடியிருப்பாங்க, நீங்க பாத்திருப்பீங்க அந்த வீடியோ. அதுல வந்து
பெரும்பாலும் பெண்கள் அதிகமாக வந்திருக்காங்களே.
அதுல வீரப்பனுடைய பொண்ணு வந்து பேசுறதுதான் ரொம்ப ஹைலைட்டடா இருக்குது. அப்ப வீரப்பன் தேடுதல் வேட்டை அப்படின்ற பேர்ல எத்தனை பெண்கள் வந்து வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க, எத்தனை பெண்கள் தன்னுடைய பிறப்புறுப்புல கரண்ட் ஷாக் வைக்கப்பட்டிருக்கிறாங்க, இதனுடைய அத்தனை விஷயங்களையும் கண்கூடாக பார்த்து வளர்ந்த பெண் அவங்க.
ஆமா.
அவங்களே வந்துட்டு இப்படி ஒரு தரங்கெட்ட மனிதருக்கு வந்து தரங்கெட்ட மனுஷன் கூட அவங்க கிடையாது, ஒரு ஒரு ஜந்து. அப்படி ஒரு ஜந்துக்கு வந்துட்டு இன்னைக்கு பறிஞ்சு பேசிக்கிட்டு வர்றது அப்படின்றது ஒரு இழிவான ஒரு செயல். அவங்க அப்பாவுடைய ஒரு வரலாற்றுக்கு, ஒரு அரசியல் பிம்பத்திற்கு அவங்க ஒரு இழிவா தான் இருக்கிறாங்க. வீரப்பனுடைய மகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அப்ப இப்ப தொடர்ச்சியா வரக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது பெண்களை இவங்க எந்த அளவுக்கு வச்சிருக்கிறாங்க? தமிழ் தேசியம், விடுதலை புலிகள் இப்படியான விஷயத்த சொல்லி முன்னாடி வரக்கூடிய அவர்களுக்கான நபர்களை தங்களுக்குள்ளே வச்சுக்கக்கூடிய சீமான் வந்து எப்படி ஒரு மனிதரா, எப்படி ஒரு அரசியல் முன்மாதிரியா இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, பெண்களை முழுக்க முழுக்க இழிவுபடுத்தக்கூடிய, பெண்களை ஆபாசமாக பொது வழியில் பேசக்கூடிய நபராகத்தான் இருந்துட்டு இருக்கிறாரு. எப்படி ஒரு கொச்சையான வார்த்தையை பொது வழியில பணத்துக்காக வந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு இயல்பா போக முடியுது. தட்டி கேட்க யாருமே இல்லையா? அவங்களுடைய இப்படி ஒரு அரசியல் தலைமையா இருக்கக்கூடிய நபர்கள்
இன்னைக்கு மட்டுமே முதல் பிரஸ் மீட்னு சொல்லிட்டாரு. ரெண்டாவது பிரஸ் மீட்லயுமே அதை வலியுறுத்துறாரு. அதுக்காக கனிமொழி வந்தாங்கன்னா யார் வந்தாங்கன்னா அது உங்களுக்கு யோக்கியதை இருக்கா, உங்களுக்கு அந்த கண்ணியம் தெரியுமான்னு கேட்கக்கூடிய எம்பி போன்ற கனிமொழி போன்றவர்களே அவர் கேட்கிறாரு.
யோகியம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற அவருக்கு தான் வந்து யோகியம் இல்லைன்னு நான் சொல்ல முடியும். இப்படியான பேசி அந்த பிரச்சனையை, அதாவது அவர் கூறிய அரசியல் பிரச்சனையே இல்லை, இது வந்து ஆணாதிக்க சமூகம், இது இந்த மாதிரி பெண்கள்லாம் வந்து பாதிக்கப்படுவது இயல்பு, அதுக்கு எதிராக வந்து கேள்வி கேட்டா இப்படி பதில் சொல்வதும் இயல்பு அப்படின்ற ஒரு விஷயத்த வேறு மாதிரியாக அவர் சொல்லணும்னு நினைக்கிறார். அதை எங்களை மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் அமைப்புகள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அது போக இவர் வந்து அவரை பின்பற்றி வரக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமா இருந்துட்டு இருக்கிறாரு. நிச்சயமாக இவர் இப்படியே போனா அரசியல்ல எதுவுமே இல்லாமல் காணாமல் போவதற்கான வாய்ப்புகள் தான் தமிழ்நாட்டுல இருக்குது. ஏன்னா இது பெரியார் மண்ணு தான், இது வந்து கம்யூனிஸ்டுகளுக்கான மார்க்சிய மண்ணு தான். அதனால எங்களை மாதிரியான நபர்கள் இப்படியான ஒரு மோசமான தரங்கெட்ட நபர்களை வளர விட மாட்டோம். நிச்சயமாக பெண்கள் மத்தியில் அவர் அடி வாங்குவார் என்பதையும் நான் சொல்லிக்கிறேன்.
இல்ல சொல்றீங்க, ஆனா அவரு நீங்க சொல்லக்கூடிய பெரியாரத்தை அவர் பெரியார பேச ஆரம்பிச்சதுனாலதான் ஹெச் ராஜா போன்றவர் இன்னைக்கு அவர் பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு. என்ன சொல்றாருன்னா, பெரிய ராமசாமி நாயக்கரை அம்பலப்படுத்த போய்தான் சீமானை அரசியல் பழிவாங்க நடத்துவதற்காக இந்த நடிகையெல்லாம் பயன்படுத்துறாரு சொல்லி ஹெச் ராஜாவை நீ சப்போர்ட் பண்றாரு இல்லையா?
ஹெச் ராஜா யாருன்னு பார்த்தா, ஹெச் ராஜா முன்னாடி வந்து நீதிமன்றம்ன்றது ஒண்ணுமே கிடையாதுன்னு சொன்னவர், வெளிப்படையா சொன்னவர். இன்னைக்கு வந்து திருப்பரங்குன்ற இஷ்யூல அயோத்தியாக்கி காட்டுவேன்னு சொன்னவர். மதம் சார்ந்த பெண்ணை அடிமைப்படுத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அடிப்படையாக கொண்டதுதான் பிஜேபி. அப்ப பிஜேபியோடைய அத்தனை விஷயங்களையும் ஏற்றுக்கொண்டவர் தான் ஹெச் ராஜா. ஹெச் ராஜா வந்து ஒருத்தரை ஆதரிக்கிறார் அப்படின்னா அவரும் வந்து அந்த பார்ப்பனிய சிந்தனைக்குள்ள போனவராக தான் இருக்கணும். அது போக அவர் என்ன சொல்றாரு, சீமான் முன்னாடி என்ன சொன்னாரு, பார்ப்பான் அத்தனை பேரையும் சமமாக பார்ப்பான். இப்படி ஒரு கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தமிழ்நாட்டுல துணிஞ்சு சொன்னவங்க யாருமே கிடையாது. அப்ப துணிஞ்சு சொல்ற அளவுக்கான ஒரு ஒரு பிம்பத்தை ஒரு இதை எங்க இருந்து வருது? இப்படியான பிஜேபி சப்போர்ட்ல இருந்து தான் அவரால் துணிஞ்சு செய்ய முடியும். அப்ப இயல்பாகவே அவர் பிஜேபி சப்போர்ட்ல இருந்து தான் இயங்கிட்டு இருக்காரு. அதனாலதான் பொதுவா வெளிப்படையா பார்ப்பான், எத்தனை பேரையும் சமமாக பார்ப்பான்னு சொல்ல முடியுது அவரால். உண்மையிலே சமமாக பார்த்துட்டு இருக்காங்க. நாங்க இன்னைக்கு கருவறைக்குள்ள உள்ள போக முடியுமா? இல்ல சாதிய முரண்பாடுகள் இங்க இல்லையா? இப்படியான பொய்யான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தமிழ்நாட்டுல வைக்கக்கூடிய தைரியம் எங்க இருந்து வருது? பின்னாடி இவர்கள் போன்ற நபர்கள் நமக்காக வருவார்கள் அப்படின்ற அடிப்படையில இருந்து தானே அவர் சொல்றாரு.
ஓகே, இப்போ இறுதியாக உங்களை போன்ற பெண் முற்போக்காளர்கள், குறிப்பாக முற்போக்காளர்கள், கம்யூனிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள், பெண்ணியவாதிகள் எல்லோருமே ஒருமித்த குரலை இருக்கிறாங்க. ஆனாலும் கூட அவர் கட்சி சார்ந்த பெண்கள் வந்து அவரை ஆதரிக்கிறாங்கன்றத நம்ம மறுக்க முடியாது. இப்போ அந்த அடிப்படையில் இறுதியாக நீங்கள் என்ன சொல்றீங்க?
இல்லை, பொதுவாக வந்து அந்த பெண்கள் வந்து தங்களுடைய தான் சார்ந்திருக்கின்ற கட்சியோடைய நிலை என்னவா இருக்குது, தலைவருடைய நிலை என்னவா இருக்குது, அதோடைய கோட்பாடுகள் எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத ஒரு புரிதலுக்கு வரணும். அவங்க புரியலை அப்படின்னு சொன்னால் அதுதான் அவர் பெரியாரை எதிர்த்தாலும் ஏற்றுக்கிறாங்க, பெரியார் வந்து மண்ணுன்னு சொன்னாலும் ஏற்றுக்கிறாங்க, அப்போ அவர் வந்து இப்படிலாம் திருமணம் செஞ்சவர் அப்படின்னு சொன்னாலும் ஏற்றுக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கான அந்த சிந்தனைகள் கொண்டு போகப்படலை, அது வந்து ஒன்று இருக்குது. அப்போ அது இன்னும் பொது சமூகத்தில் ஒரு அமைப்பை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு அந்த அமைப்பினுடைய கருத்துக்கள் தான் அதிகமாக இருக்கும். அதை உள்வாங்கி தான் அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் இருப்பாங்க. அதுபோல தான் அந்த பெண்கள் இருக்காங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். இளைஞர்களும் அப்படி தான் இருக்காங்க. வேறு திசைக்கு மடைமாற்றும் பொழுது அந்த மடைமாற்றுதலுக்கான விஷயத்துல தான் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு வீரப்பன் பொண்ணு வந்து அந்த இடத்துல உட்கார்ந்துருந்து தர்ணா பண்ணி பேசும் பொழுது ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க. அது புதிய தலைமுறைக்குன்னு தான் நினைக்கிறேன். பேட்டி கொடுக்கும் பொழுது அந்த பொண்ணு சொல்லுச்சு, என்னை வந்து ஸ்கூலில் தான் படிக்க விடலை, இங்கேயும் என்னை உள்ளே போக விட மாட்டேன்றீங்க அப்படின்னு வந்து சொல்லுச்சு. ஏன்னா படிக்கும் பொழுது பள்ளிக்கூடத்தில் அதுக்கு வந்து வீரப்பன் அப்படின்னா ஒரு தீவிரவாதி, அவர் வந்து காட்டுக்குள்ளே இருந்து பல விஷயங்களை வந்து பண்ணிகிட்ருக்காரு, அதனால் தேச துரோகி அவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தோட அவங்க போய் படிக்க போகும் பொழுது அவங்களுக்கான பல பிரச்சனைகள் இருந்திருக்கும்.
ஓகே, அது ஒரு லாஜிக் நியாயம் இருக்கு.
லாஜிக் அது வந்து. ஆனால் அதே இதை எதுக்கு ஒப்பிடுறாங்க அப்படின்னா, என்னைய சீமான் விசாரணைக்கு போகும் பொழுது ஸ்டேஷனுக்குள்ளே போக முடியலை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எல்லாரும் போனவன் எல்லாம் எப்படி போனான்னா அந்த பேரிகார்டெல்லாம் தாண்டி குதிச்சு உள்ளே போனாங்க. இந்த அம்மாவால் போக முடியல, அதனால வெளியே உட்காந்துட்டாங்க. இவங்களை ஓரங்கட்டிட்டாங்க அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. இருக்கலாம், ஓரங்கட்டி இருக்கலாம். அப்போ ஓரங்கட்டப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு தெரியணும். நம்ம ஓரங்கட்டப்படுவதற்கான காரணம் என்ன, நம்ம அப்பா இந்த சமூகத்தில் என்ன இதை வந்து செஞ்சார், எதுக்காக நின்னாரு, நம்ம நியாயப்படுத்துகிறோமா, அதை சரின்னு சொல்கிறோமா தப்புன்னு சொல்கிறோமாங்கிறதுல அது ரெண்டாவது விவாதம். ஆனால் அதுக்கு கீழேயே ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருந்தார் முகநூலில், வீரப்பன் வந்து இது மாதிரியான பாலியல் ரீதியாக பெண்களை சீண்டினார்கள் அப்படின்னு தெரிஞ்சாலே அவருக்கு முன்னால் நிற்கும் பொழுது தலை இருக்காது அப்படின்னு ஒருத்தர் போட்டிருந்தார். அப்படின்னா அப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு ஆள். ஆனால் பாலியல் துன்புறுத்தலையும் சீண்டலையும் பெண்களை கொச்சையாக பேசுவதையும் இழிவுபடுத்துவதையுமே வாடிக்கையாக கொண்டிருக்கிற ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கிறியம்மா நீ, கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். அது நிதானமாக போட்டிருந்தார் அவர். அது மாதிரி தான் இந்த பெண்கள் இயக்கங்கள் வந்து இது மாதிரியான பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட இருக்கிற பெண்களை திசை திருப்புவதற்கான விஷயங்களை வந்து நம்ம கொண்டு போகணும். இன்னும் நம்ம அவங்கவுங்க இயக்கங்கள் சார்ந்தவங்களுக்கு பேசுகிறோம், பொது வெளிகளில் சிந்தனைகளை கொண்டுட்டு வர்றோம். ஆனால் இது மாதிரி கரடு தட்டி போய் இன்னும் அந்த சித்தாந்தக்குள்ள பிஜேபிக்குள்ளேயும் பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் சொல்கிறாங்கல்ல ஐயா, பாதத்தை கழுவணும்னு தானே சொல்கிறாங்க, இன்னும் புருஷன்லாம் வந்து எப்படி இருக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அதை நோக்கி இருக்கிற பெண்கள் அங்கே இருக்காங்க. இடதுசாரி முற்போக்கு சக்திகளை சார்ந்த பெண்கள் இயக்கங்கள் திசை திருப்புவதற்கான முயற்சி எடுக்கணும், அது ஒன்று. இன்னொன்று, அந்த மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெண்களை வைத்துக்கொண்டே பெண்களை இழிவுபடுத்துவதற்கான ஒரு விஷயத்தை செய்வது பாரதிய ஜனதா கட்சி RSS கும்பல் செய்கிற மாதிரி வானதி சீனிவாசனை வச்சுட்டே சொல்லுவாங்க, குஷ்புவை வச்சுட்டே சொல்லுவாங்க, தமிழிசையை வச்சே சொல்லுவாங்க. பெண்களை வந்து கேவலமாக பேசக்கூடிய விஷயங்களை அவங்கள வச்சே தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வைப்பாங்க. அது போல தான் பெண்களை வைத்துக்கொண்டு சீமான் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்போ பெண்களை நம்மை நோக்கி சரியான பாதையில் அவர்களுக்கான விடுதலைக்காக அவங்களுக்கான தன்னுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்கான விஷயத்தை நோக்கி இழுப்பதற்கான விஷயங்களை வந்து கொண்டு போகணும். இன்னும் அது பெண்கள் இயக்கங்கள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். பெண்களை இழிவாக கொச்சைப்படுத்தி பேசுகின்ற சீமானை தான் நம்ம பேசுகிறோம். அந்த வீட்டை சொல்லலை, கயல்விழியை சொல்லலை. அது பாவம் எப்படி இருக்குன்னு தெரியாது, அடைபட்டு இருக்கிற கிளியா இருக்கலாம், சரியா? அதனால அதை பற்றிலாம் நம்மளுக்கு கவலை இல்லை, பேசவும் முடியாது. அப்போ அந்த சீமானை பெண்கள் இயக்கங்கள் முற்றுகையிடுவதா இல்லையா அப்படிங்கிறத எல்லா இயக்கங்களும் சேர்ந்துட்டு முடிவு பண்ணணும். எல்லா இயக்கங்களும் ஒரு கால் கொடுத்தோம்னா அந்த இயக்கங்கள் எல்லாரும் சேர்ந்துட்டு ஒரு நாள் சீமானை என்ன செய்யறதுன்னு தீர்மானிச்சுக்கிறது.
இறுதியா உங்க எதிர்வினை, விஜயலட்சுமியோட வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்க. அது அவர்கள் மேல அவர்கள் தப்பு இருக்கு, நியாயம் இருக்கு என்பதெல்லாம் தாண்டி பொதுவெளியில தன் பெயரை வந்து அது யாராக ஒரு பாலியல் தொழிலாக இருந்தால் கூட ஒரு பொதுவெளியில் சொல்வதற்கு யாருக்கும் தார்மீக உரிமை இல்லை. அந்த வீடியோவில் அவங்க ரொம்ப கண்ணீரும் கம்பளையுமாக பார்ப்பதற்கு எந்த ஒரு மனிதனுக்குமே அது ஒரு கடந்து போக முடியவில்லை. இறுதியா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இப்போ பொதுவாக வந்து ஒரு பெண்ணை வந்து இந்த அளவுக்கு அதாவது வந்து அதுக்கு முன்னமே வந்துட்டு அந்த பெண்ணுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய நிறைய விஷயங்களை அவங்க வந்து பகிர்ந்திருக்கணும். உன்னைய திருமணம் பண்ணியிருப்பேன்னு பண்ணிக்குவேன்னு சொல்லியிருந்திருக்கணும். அந்த அடிப்படையில அவங்களுடைய இதுன்றது இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல அதையும் மீறி தன்னை திருமணம் பண்ணாம போகிறது அப்படின்ற பட்சம் வரும்போது இங்க இருக்கக்கூடிய சட்டங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு பெண்ணை வந்துட்டு இது நம்பிக்கை கொடுத்து அவளை ஏமாத்திட்டு அவளை வந்து கைவிட்டுட்டு போகும்போது அதான் அட்டம் டு ரேப் அப்படின்னு தான் சொல்லுது. அப்ப அந்த அடிப்படையில பார்த்தா விஜயலட்சுமியோட ஸ்டாண்டு வந்து கரெக்டான ஒரு விஷயம்தான். தன்னை வந்துட்டு இப்படியான ஒரு மோசமான ஒரு பாலியல் வன்முணர்வு இப்படியான விஷயங்கள் தான் அங்க நடந்திருக்கு அப்படின்றது தான். அப்ப அந்த விஷயத்துல அவங்களோட ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அவங்க ஸ்டேட்மெண்ட் அவங்க வெளியில வந்து வெளிப்படையா சொல்லும்போது அவர் மீது வந்து இப்படி வந்து ஒரு தவறான பொய் பிரச்சாரத்தை வந்து இவர் முன்னெடுக்கிறது அப்படின்றது ஆணாதிக்க பண்பாட்டோடைய உச்சம். அதுதான் வந்து இங்க வந்து வெளிப்பட்டிருக்கு. தொடர்ச்சியா இன்னைக்கு வந்துட்டு இந்த சமூக சூழல் வந்து பெண்ணுக்கு எதிரானதா தொடர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு 3 வயது சிறுமி வந்துட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டதுக்கு எச்சி துப்புனது தான் காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலெக்டர் இருக்கக்கூடிய சமூகமா இது இருக்குது. அப்ப இன்னைக்கு நடக்கக்கூடிய இன்னைக்கு பிரஜ்வல் ரேவண்ணான்றவர் வீடியோ எடுத்திருக்கிறாரு. தன்னை அவ்வளோ வீடியோஸை வந்துட்டு காங்கிரஸ் வந்துட்டு பதிவு பண்ணியிருக்கிறதா வந்து சொல்றாங்க. இப்படி அது போக வந்து மல்யுத்த வீரர்கள் இப்படி இந்தியா முழுக்கவே வந்துட்டு பெண்கள் வந்து வெறுமனே பாலியல் பண்டம், அவர்களுடைய திறமை எதுவுமே மதிக்கப்படாம வெறுமனே வந்து பாலியல் பண்டமா, இச்சைக்கான பண்டமா, அவர்களுடைய உடலே வந்து அவர்களுக்கு எதிராக நிற்பதை கட்டமைக்கிறக்கூடிய சமூக சூழலை உருவாக்கக்கூடிய தன்மை தான் இருக்கு. அதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தான் இதை மாற்றக்கூடிய வேலையை வந்து செய்யக்கூடிய நபர்களா இருக்கணும். ஆனா இப்படியான சீமான் போன்ற நபர்கள் இப்படியான பிற்போக்கான சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பெண் விடுதலையை காலில் போட்டு மிதிக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய நபர்களாகத்தான் வலம் வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப இந்த சமூகத்தை மாற்றணும்னு நினைக்கக்கூடிய சரியான அமைப்புகளின் கீழ் பெண்கள் அணி திரள்வதும் இயக்கமாக மாறுவதும், அந்த இயக்கங்கள் இப்படிப்பட்ட நபர்களை வந்துட்டு கேள்வி கேட்பதும், நடுத்தருவில் நிற்க வச்சு கேள்வி கேட்பதும், அதற்கான போராட்டங்களை முன்னெடுப்பதும் அப்படின்ற விஷயங்கள் மட்டும்தான் இதற்கான தீர்வுகளா அமையும். அதற்காக பெண்கள் அரசியலாகணும். யாருக்கோ நடக்குதே நமக்கு என்ன அப்படின்ற அடிப்படையில ஓரமா போகக்கூடாது. யாருக்கு நடந்தாலும் அது நம் வீட்டு பெண். இது நாம எப்படி வந்துட்டு நம் கூட பிறந்தவர்களாம், அதாவது வந்து பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லுவாரு, சமுத்திரம் என்று கூறடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்ப அப்படி ஒரு மானிட சமுத்திரமா நம்ம கூறிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்ல அப்ப நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை, நம்ம பக்கத்து வீட்டுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை யாருக்கோ நடக்குது அப்படின்னு போகாம அது நம்ம தட்டி கேட்கணும், அது என்னன்னாவது கேட்கணும், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பெண்களா இருக்கக்கூடியவங்க சரியான இயக்கங்களை நோக்கி வரணும், அரசியலா ஆகணும் அப்படின்றது தான் இதற்கான தீர்வா சீமான் போன்ற அரசியல் கட்சி தலைமைகளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவுக்கடியா இருக்கும். நன்றி.
ஓகே, இது வந்து சாதாரணமாக கடந்து போகக்கூடிய விவாத சூழல் அல்ல. இது ஒரு பெண்ணுக்கு மட்டுமல்ல, பெண்கள் குறித்த உரிமைகளை பெண்கள் தான் பேச வேண்டியதும் அல்ல. அதை முழுமையாக ஆழமாக புரிந்து கொண்ட ஆண்களும் உறுதுணையாக இருக்க வேண்டிய காலகட்டாயத்தில் இருக்கிறோம். அதெல்லாம் தாண்டி சீமான் போன்ற அரசியல் தலைவர்களை பொதுவெளியில் பெண்கள் பேசுவதை நடுநிலை என்று ஒன்று இல்லவே இல்லை. பாதிக்கப்பட்டவர்கள் நிற்பதுதான் ஊடக அறம் என்பதை நாங்கள் உறுதியாக சொல்லி கடமைப்படுகிறோம். அந்த அடிப்படையில் தங்களோட வலிமையான கருத்துக்களை அரங்கத்திற்கே வந்து பதிவு செய்த உங்கள் இரு பெண்கள் ஆளுமைகளுக்கு மிக்க நன்றி மேடம். நன்றி.